அனைவருக்கும் வணக்கம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி. குறிப்பா இன்றைய டாபிக்ல இருந்து நம்ம டெல்லி சுல்தான் என்ற பகுதியிலிருந்து காணலாம். இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர் வந்து முகமது நபி, அதாவது நபிகள் நாயகம். இவர்கள் தான் வந்து இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தார். அடுத்து, முதல் முதலில் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றியவர்கள் யார்? எந்த நாட்டுல பின்பற்றினாங்க முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அரேபியர்கள் தான் வந்து இந்த இஸ்லாம் மதத்தை முதல் முதலாக பின்பற்றியவர்கள். பிறகுதான் வந்து மற்ற நாடுகள் அனைத்திற்கும் பரவியது. அடுத்து, இஸ்லாமியர்களை வலிமை மிக்க அரசியல் இயக்கமாக ஆசியாவில் நிலைநிறுத்தியவர்கள் யார்? யார் பார்த்தீங்கன்னா அரேபியர்கள். இவங்க தான் வந்து ஆசியாவிலையும் இஸ்லாம் மதத்தை வலிமை மிக்க அரசியல் இயக்கமாக மாற்றியவர்கள். சிந்து முல்தான் படையெடுப்பு ஆண்டு எது? எந்த ஆண்டு சிந்து மற்றும் முல்தானின் மீது படையெடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. சிந்து சிந்து நதிக்கரையோரம் இருக்க நகரம் முல்தான், பாகிஸ்தான்ல தற்சமயம் இருக்கும் நகரம். அது ஆரம்பத்துல இந்தியாவுடன் தான் இருந்தது. அரேபியர்கள் படையெடுத்த ஆண்டு சிந்து மற்றும் முல்தான் படையெடுப்பு ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. அரேபிய படையெடுப்புக்கு முன், அதாவது சிந்து முல்தான் பகுதி, அந்த பாகிஸ்தான் பகுதிக்கு முன்பாகவே இந்தியாவில் முஸ்லிம்கள் டேஸ் கடை கரையோரம் குடியேறினர். எந்த கரையோரம் குடியேறினீங்க? கேரளா கரையோரம் குடியேறினார்கள். அந்த இஸ்லாமியர்கள் தான் வந்து மாப்பிலா என்று அழைக்கப்பட்டார்கள். அரேபிய படையெடுப்புக்கு முன்னாடியே இந்தியாவில் இருந்த இந்தியாவில் கேரளா கரையோ கரையோர பகுதியில் இருந்த முஸ்லிம்கள் எங்க இந்த பகுதியில தான் குடியேறினார்கள். அவர்கள் மாப்பிலா என்றும் அழைக்கப்பட்டார்கள். டேஷ் மன்னர் தாஹீர் முஸ்லிம் வணிகத்தை, அதாவது அரேபிய வணிகத்தை தடுத்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவின் மன்னர் தாஹிர். இவர் தான் வந்து அரேபிய வணிகத்தை தடுத்தவர். ஈராக் ஆளுநர் அல் அஜாஜ் காலிஃபா வாலாத் அனுமதியுடன் தனது மருமகன் டேஷ் சிந்து மீது படையெடுக்க அனுப்பினார். ஈராக்கோட ஆளுநர் வந்து அல் அஜாஜ், அவர் வந்து கலிஃபாவுடன் இதுல தான் வந்து அவர் ஆளுநராக இருந்தார். அவர் தனது மருமகன் யாரை அனுப்பினார் சிந்துவின் மீது படையெடுக்கன்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் காசிம். கிபி எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சிந்துவின் மீது படையெடுத்தார் முகமது பின் காசிம். சிந்துவின் மன்னர் தாஹிர் முகமது பின் காசிம் இடையே நடைபெற்ற போர் எது? என்ன போர்? சிந்து மன்னர் தாஹிர் மற்றும் முகமது பின் காசிம் இடையே நடைபெற்ற போர்னா ரேவார் போர் அப்படின்னு. ரேவார் என்ற துறைமுக பகுதிகளில் இந்த போர் நடக்கும். அந்த பேருக்கு ரேவார் போர் எழுநூத்தி பன்னிரெண்டு, கிபி எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. முகமது பின் காசிம் இந்த ரேவார் போரில் வெற்றி பெற்றார். டேஷ் நகரமும் கைப்பற்றப்பட்டது. எந்த நகரம் கைப்பற்றப்பட்டது? சிந்துவை வெற்றி பெற்றனால அவங்களுடைய தலைநகரமான முல்தான், தற்போது பாகிஸ்தானில் இருக்கிறது. இந்த முல்தான் பகுதி கைப்பற்றப்பட்டது முகமது பின் காசிம் என்ற அரேபியரால்.
முல்தானை தங்க நகரம் என்று அழைத்தவர் யார்? யார் அந்த நகரத்தை தங்க நகரம் என்று அழைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் காசிம். அங்க இருக்கிற ஏராளமான செல்வ வளத்தை பார்த்து முல்தான் நகரத்தை தங்க நகரம் என்று அழைத்தார். நிர்வாகம் சிந்து முல்தான் மாவட்டங்கள் எனப்படும் டேஷாக பிரிக்கப்பட்டது. என்னதான் பார்த்தா இக்தாதார், இக்தாதாராக பிரிக்கப்பட்டது. முஸ்லிம் அல்லாதோர் மீது டேஷ் வரி விதிக்கப்பட்டது. என்ன வரி முஸ்லிம் அல்லாதோர் மீது விதிக்கப்பட்டதுன்னா அந்த காலத்துல வந்து ஜிஸ்யா வரி அவர்களின் மீது விதிக்கப்பட்டிருந்தது. இந்துக்கள் அல்லாதோர் சாரி இந்துக்களின் மீது அந்த வரி விதிக்கப்பட்டது. அப்புறம் முஸ்லீம் அல்லாதோர்னா அப்போ அந்த புத்த மதத்தை பின்பற்றியவர்களும் சமண மதத்தை சார்ந்தவர்களும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மீதும் அந்த வரி விதிக்கப்பட்டது. பிரம்மகுப்தர் எழுதிய பிரம்ம சித்தாந்தம் என்ற சமஸ்கிருத நூலானது அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்போ எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதாவது இந்த முகமது பின் காசிம் படையெடுப்பின் போது இங்கிருந்த நூல்கள் வந்து அங்கே வந்து இருக்கிற அறிஞர்களால அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்போ பிரம்மகுப்தர் எழுதிய நூல் பிரம்ம சித்தாந்தம். இது குப்தர்கள் காலத்துல எழுதப்பட்ட நூல். அரேபிய நூல்களில் இந்திய அறிவர் அறிஞர்களான அறிவியலாளர்களான டேஷ் ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் குறிப்பிடப்படாத நபர் யார்? பஹலாவா, மானகா, சிந்துபாத். இந்த மூணு பேர்ல யாரு குறிப்பிடப்படலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் மேற்கண்ட அனைவரும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். மேற்கண்ட அனைவரும் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பிடப்படாத நபர் என்று யாரும் இல்லை. எல்லாருமே வந்து அந்த அறிவியல் அறிஞர்களின் பெயர்கள் வந்து அறிவியல் நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, பாக்தாத் நகரின் மருத்துவமனையில் இருந்த தலைமை மருத்துவரான தானா டேஷ் நியமிக்கப்பட்டிருந்தார். தானா அப்படின்றவர் யார், எந்த பகுதியை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா இந்தியர். அந்த இந்தியர் என்ற தானா என்ற இந்தியர் தான் வந்து அந்த பாக்தாத் மருத்துவமனையில தலைமை மருத்துவராக இருந்தார். நன்றி.